தாசர் மாவுளி வனம் வரும் முன்பே வந்து காத்திருந்தார் சிவாஜி. அவுரங்கசீப் தக்ஷணத்தின் மீது படையெடுத்து வந்து கொண்டிருந்தான். தாசர் அவர்களை வழிமடக்கி அவர்களது வில் வித்தையை பழித்து தாம் அம்பை எய்தும் எய்த அம்பை பிடித்தும் மரத்தில் ஒவ்வொரு இலையையும் துளைத்தும் காட்ட அவற்றைக் கண்டு நடுங்கி அவுரங்கசீப்பின் வீரர்கள் படையெடுப்பை நிறுத்தி ஓட்டம் பிடித்தனர். இதன்பின் சகபூருக்குச் சென்று அங்கே பக்தியை பரவச் செய்தார். அந்த ஊரில் தேஷ்பாண்டே என்பவரது அருமை குமாரி அக்காபாய் என்பவள் இவரிடம் உபதேசம் பெற்றாள். இதன்பின் சுராபுரம் சென்றார். சுராபுரத்திலே அம்பாஜி என்பவன் ஒரு பித்தன். அவன் பெற்றோர் மனம் நொந்து வருந்திருந்த சமயம் தாசர் அங்கே வந்து சேர்ந்த சமயமும் ஒன்றா.